Hi viewers, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு கூட்டணி தொடர்பான முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தேமுதிக தலைவர் Vijayakanth முடிவு எடுக்காததால் அதிமுக தொகுதி அறிவிப்பில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாமகவுக்கு ஏழு சீட்டும் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டும் பாமகவுக்கு ஐந்து சீட்டும் ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதிமுக கூட்டணிக்கு வந்தால் தேமுதிகவுக்கு மூணு தொகுதிகள் கொடுப்பதாக அதிமுக அமைச்சர்கள் கூறி வந்தார்கள். இதை ஏற்க தேமுதிகவினர் மறுத்துவிட்டார்கள். வட மாவட்டங்களில் மட்டுமே செல்வாக்கை வைத்திருக்கும் பாமகவை விட நாங்கள் குறைந்தவர்கள் அல்ல, அவர்களை விட எங்களுக்கு அதிக இடம் ஒதுக்க வேண்டும் என்று கூறினார்கள். இந்த கோரிக்கையை அதிமுகவினர் மறுத்துவிட்டார்கள். இதனால் அதிமுக, திமுக மற்றும் தேமுதிக கூட்டணி அமைப்பதில் தொடர் இழுபறி நீடித்து வந்தது. அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்றால் பாமகவை விட ஒரு தொகுதியாவது அதிகம் தர வேண்டும் என்பதில் Vijayakanth உறுதியாக உள்ளார். இந்நிலையில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் Vijayakanth ஐ சந்தித்து பரபரப்பை ஏற்படுத்தினார். அதே நாளிலே ரஜினி மற்றும் மு க ஸ்டாலின் தேமுதிக தலைவர் Vijayakanth ஐ சந்தித்தார். இந்நிலையில் அதிமுகவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நேற்று முதல் தேமுதிக சார்பில் நாற்பது தொகுதியிலும் இருந்து விருப்ப மனுக்கள் பெரும் பணி தொடங்கியது. இதில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனாலும் அதிமுக தரப்பில் தேமுதிகவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக துணை முதலமைச்சர் ops கூறியுள்ளார். இந்நிலையில் ஜெயலலிதாவின் பிறந்தநாளான நேற்று யார் யாருக்கு எந்த தொகுதியை அறிவிப்பு வெளியிடலாம் என்று அதிமுக தரப்பில் முடிவு எடுக்கப்பட்டது. ஆனால் Vijayakanth தரப்பில் முடிவு அறிவிக்கப்படாததால் தொகுதி அறிவிப்பு தள்ளி போகிறது. மேலும் பாமகவிற்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் தேமுதிகவிற்கு ஒதுக்க வேண்டும். அப்படி ஒதுக்கினால் இருபத்தோரு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் அதிமுகவிற்கு ஆதரவு அளிப்பதாக Vijayakanth நிபந்தனை விதிப்பதாக தகவல்கள் வெளியாகின. இதற்கிடையே பாஜக சார்பில் தேமுதிகவை சமரசம் செய்யும் முயற்சியில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, Vijayakanth அவர்கள் நாற்பது தொகுதியிலுமே தனித்து நின்றால் கண்டிப்பாக வெற்றி பெற வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மேலும் Vijayakanth என்ன முடிவெடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.